நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது, ஆட்சிக்கு நல்ல காலம் பொறக்குது.
யாருடா அவன்? ஆட தபால்காரன். என்னடா நடு வீட்டுல வந்து நின்னுகிட்டு குடுகுடுப்புக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் கிழவி, யார பார்த்து குடுகுடுப்பக்காரங்கிற? உன் சின்ன மாங்கிட்ட தபால் வந்திருக்குது, அப்புறம் கொடுக்க மாட்டேன்.
தபாலா? எங்க எங்க? அடே குடுத்துறா குடுத்துறா. அடே என்னடா உட்கார்ந்துட்ட, கர்தாசியே குடுப்பா.
கிழவி, வெயில்ல வந்தனா ரொம்ப கலப்பா இருக்கு, ஒரு சொம்பு மோர் கொண்டு வா.
மோர் தானே, இந்த கொண்டார. இந்தாப்பா மோரு. என்னங்க என்னங்க, நம்ம விசயராஜுக்கிட்ட இருந்து கடுதாசி வந்திருக்கு, படிங்க படிங்க.
அப்படியா? படிக்கலாம், காலெல்லாம் வலிக்குதே.
படிக்கிறதுக்கும் காலுக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கே. அப்படி
படிங்க.
கொஞ்சம் காப்பி தண்ணி குடுக்கறியா? குடிச்சிட்டு படிக்கிறேன்.
என்ன ஆளாளுக்கு காப்பி தண்ணியை கொண்டா கலனி தண்ணியை கொண்டாந்துக்கிட்டு. இப்ப நீங்க மரியாதையா படிக்கல, பொழுதுக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். படிங்க.
என்ன இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டு? இதை படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்.
என்னமோ
உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு.
என்ன என்ன
ஒண்ணுல விசயராஜ் படிப்பு முடிச்சுட்டு ஊருக்கு வரானா?
ஐயோ ராசா,
என்னடி கையில குடுக்குற? இங்க கொடுக்க கூடாது, கன்னத்துல.
உள்ள வர போறானேன்னு சந்தோஷத்தை கொடுத்தா கிழவனுக்கு லொள்ளுதான்.
ஐயோ,
கொண்டாங்க கொண்டாங்க. ஐயோ ஐயோ, என் பிள்ளை வர்றான் என் பிள்ளை வர்றான். எனக்கு கை ஓடல கால் ஓடல.
ஏய் ஏய் என்னடி இந்த குதி குதிக்கிற?
என் பிள்ளை வர்றான், நான் குதிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
Stop stop.
வணக்கம் சாமி.
அட வாங்க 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 சின்னமுத்து, பொழுது போல பாரு, அதான் கொஞ்ச நேரம் உன் கூட ஆடு புலி ஆட்டம் ஆடலான்னு கூப்பிட்டேன்.
வேண்டாங்க சாமி. ஐயோ வேண்டாங்க சாமி,
அவர் என்ன குஸ்தி போடவா கூப்பிடுறாரு? ஆடு புலி ஆட்டம் ஆடுறதுக்கு தானே கூப்பிடுறாரு. வா அப்படி உக்காரு. இப்போ தலைவர் புலி, நீ ஆடு, மாடு போட வையண்டா.
காய நகர்த்துறா நகர்த்துறான்ற.
வேண்டாங்க.
சின்னமுத்து, இப்ப என்ன பண்ற?
ஆடு புலி ஆட்டம் ஆடுறேன்,
ஐயோ, நீ என்ன தொழில் பண்றேன்னு கேக்குறாரு.
செருப்பு தைக்கிறேன்.
ஏதாச்சும் படிச்சிருக்கியா?
ஒரு எழுத்து படிச்சதுங்க.
படிக்கலைன்னா இவன் நெத்திய பார்த்து ஏபிசிடி படிச்சுக்க.
இன்னைக்கு என்னடா நெத்தியிலேயே?
ஏப்பா ஆடு? Any doubt?
ஆமா, உன் பையன் ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க சாமி, ஒண்ணு இல்லைங்க சாமி.
தப்பே இல்ல. இந்த உலகத்திலேயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது. அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்கிறான், சேர்க்கட்டும். இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்பு தேய்ங்க, நான் இஸ்திரி பண்றேன். ஊரு உருப்பிட்ட மாதிரிதான்.
ம், விளையாடுற.
ஐயய்யே, ஆடு மாட்டிக்கிடுச்சே, வெட்டிடலாமா?
மாட்டிக்கிச்சுல, வெட்டிட வேண்டியதுதான். இதெல்லாம் போய் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு வெட்டிருங்க. அறிவுமணி
மைனர் ஐயா,
இன்னைக்கு என்ன நெத்தியில பீன்னா
பி? பி ஃபார் பன்னி.
அடே பன்னின்னு என் பக்கம் கைய காட்டுறியே, அந்த பக்கம் ஆளே இல்லையா?
இன்னைக்கு ஊர்ல என்னடா விசேஷம்?
மளிகை பொண்ணு மல்லிகா, வாத்தியார் பொண்ணு வள்ளி, பால்கார பொண்ணு பாண்டியம்மா, மூணு பேரும் வயசுக்கு.
வயசுக்கா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இந்த வந்துடுறேன்.
Please sit. மூணு பேரும் நாளைக்கு வயசுக்கு வர போறாங்க.
இதையே முன்னாலே சொல்லல.
ஐயா வந்துட்டாங்க.
அந்த மூணு பொண்ணுமா?
நம்ம சின்னம்மாங்க.
சின்னம்மாவா? வாங்கம்மா வாங்க.
ஆமா
வணக்கம்மா. ஐயா சின்னம்மா குழாவெல்லாம் போட்டுட்டு போகுது. போறப்ப பொம்பளை ஆட்டம் போச்சு, வர்றப்ப ஆம்பளை ஆட்டம் வருதுங்களே.
ஒருவேளை காலேஜ்ல மாத்திட்டாங்களே என்னமோ.
மைனரே, நம்ம தலைவரோட தங்கச்சி பட்டணம் போய் படிச்சதல்ல, அந்த ஊர் மாடல் இதெல்லாம்.
நன்றி.
படியில உட்கார்ந்திருக்கீங்களேன்னு பிச்சை போட்டேன், பண்ணு வாங்கி தின்னுங்க.
ஏண்டி கோயிலுக்கு வர்ற மாதிரியா வந்திருக்க? ரிக்கா டான்ஸ் ஆடுற மாதிரி வந்திருக்க.
ட்ரெஸ்ல முன்னாடி பாதையை காணும், பின்னாடி முழுசா காணும். ஏண்டா இப்படி அரைங்கரமா உள்ள போனா என்னடா நடக்கும்?
புள்ளையாரு பயந்து திருச்சி ஓடிடுவாரு.
ஓய், நான் ட்ரெஸ்ஸோட வருவேன், ட்ரெஸ் இல்லாமையும் வருவேன், அது என்னோட இஷ்டம். உங்களுக்கு எங்கடா எரியுது?
புள்ளையாரே புள்ளையாரு புள்ளையாரு உடைக்கட்டுமா தேங்காய்.
என்னங்கடா திமிரா?
கபடி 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 கபடி.
ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. கபடி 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 கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி. டேய் அல்வா வருதுடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கபடி விளையாடுறீங்களா?
யா, டென்னிஸ்.
ஏய், நானும் வரேன், என்னையும் சேர்த்துக்கிறீங்களா?
டேய் சும்மாடா, இது ஆம்பளைங்க ஆடுற ஆட்டம். நீ வீட்டுக்கு போய் பல்லாங்குழி ஆடு.
டேய் விஜய், பாரதியார் என்ன சொல்லிருக்காரு? ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா அப்படின்னு சொல்லிருக்காரு. அந்த குழந்தைய வையாதடா. வந்துருமா? மாமா
அவன் ஆட மாட்டேன்டா.
ஏன் என் கூட அண்ணா தோத்துருவேன்னு பயமா?
பயமா? செந்தூர பாண்டி தம்பிக்கா? வாடே.
எல்லாருமா? விஜய், நீயும் நானும் மட்டும்தான் ஒத்தைக்கு ஒத்த. சொத்த பசங்களோட எல்லாம் நான் ஆடுறது கிடையாதுப்பா. Only with hero.
நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நீ விளையாடுறா, நாங்க ஓரமா வந்து பாக்குறோம். முதல்ல நீ வா.
கபடி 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 கபடி.
இங்கிலீஷ் படம்.
ம், எப்படி
சிப்படி டென்ஷன் பண்ணிட்டா. கபடி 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 கபடி. ஆவ்! ஏய், என்ன நீ அழுவனி ஆட்டம் ஆடிட்டு இருக்க? ஆத்தாடி, இவ கூட ஆட முடியாதுப்பா.
இப்பதான்டா தெரியுது ஆம்பளைங்க பொம்பளைங்கிட்ட எதுக்கு தோக்கறாங்கன்னு. ஏதோ விஷயம் இருக்குடுங்க.
கபடி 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 கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி
கபடி மீனா கபடி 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 கபடி.
ஏய் மீனா, என்னடி தூக்கத்துல கபடி ஆடுற?
கபடியா? ஐயோ, அது அது வந்து நீ கபடினா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதான்.
அதுக்காக இப்படியா ராத்திரியில பேசாம படுத்து தூங்குடி.
கபடி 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 கபடி. ஐயோ
ராசா, என்ன ராசா நடுச்சாமத்துல கபடி ஆடிக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்லம்மா, நேத்து பூரா ஃப்ரெண்ட்ஸுங்களோட கபடி ஆடிட்டு இருந்தானா, அந்த நினைப்பு அவ்வளவுதான்.
இல்லப்பா, நீ எதையோ பார்த்து பயந்துருக்க. ஆமா, நான் என்ன பண்ணுவேன்? மதுரை வீரசாமி, உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன். என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க. படுத்துக்கப்பா. மொத காரியமா விடிஞ்சதும் புள்ளைய கூட்டிட்டு போய் மந்திரிக்கணும்.
வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா. எழுபது வயசு கிழவன் இருபது வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பாவண்டா.
ஒண்ணுமே புரியல உலகத்துல. டேய், ஏன்டா அழுவுற?
அந்த கிழவனுக்கு தாலி கட்டும் போதே கை நடுங்கிச்சே, முத ராத்திரில என்னடா பண்ணுவான்?
ரொம்ப பாவமா இருந்தா சொல்லு. என்ன மாதிரி ஒரு வாலிப பையில பார்த்து சப்ஸ்டியூட் உள்ள அனுப்பிடுங்க.
ஏண்டா பசங்களா, கிழவன்னா உங்களுக்கு கிண்டலா போச்சா? என் பொண்டாட்டி மட்டும் ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லிட்டோம், வெடிஞ்சா குழந்தைடா. ஓல்ட் is gold டோய்.
மைனரே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகங்க மைனரே.
என்னடா?
இந்த பொண்டாட்டி குழந்தை பெத்துக்கும் போது ஏங்க புருஷன் துடிக்கிறான்?
அவன் தான்டா உண்மையான புருஷன்.
அப்ப போன மாசம் என் பொண்டாட்டி குழந்தை பெத்துக்கும் போது நீங்க ஏன் துடிச்சீங்க? என்ன காணாம போயிட்டாரு, திடீர்னு மாயா மறைஞ்சிட்டாரு. Something wrong. K for குழப்பம்.
என்ன அது? வீட்ல யாருக்காக கதவு திறந்து கிடக்கு, போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு. ஏ கிழவி, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? வாங்க.
எவடி அவ என் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு என்னையே அதிகாரம் பண்றவ?
நான் தான் அத்தை.
அத்தையா?
பின்ன என்ன, நான் உங்க மகனைத்தானே கட்டிக்க போறேன். அப்ப நீங்க எனக்கு என்ன வேணும்?
அத்தை தான் வேணும். அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஒத்தையில கடந்து அல்லாடுவீங்க?
என்ன தாய் பண்றது, வேற யார் இருக்கா?
நான் ஒருத்தி எதுக்கு இருக்கேன்? உங்க மகன்ட்ட சொல்லி சட்டை புட்டுன்னு என் கழுத்துல ஒரு தாலி கட்ட சொல்லுங்க. உங்களை உட்காத்தி வச்சு வக்கனையா சமைச்சு போடுவேன். வருஷத்துக்கு ஒண்ணு பெத்தம் போடுவேன்ல.
அம்மாடி, வருஷத்துக்கு ஒண்ணா? எனக்கு ஆசைதான். அது அதுக்கு நேரம் காலம் வர வேண்டாம்.
ஆமா, பொல்லாத நேரம் காலம். ஏன் கூட சமைஞ்சவளுங்கெல்லாம் வயித்துல ஒண்ணு இடுப்புல ஒண்ணுமா திரியிறாளுக. நான் தான் வீசுன கையும் வெறும் கையுமா திரியிறேன். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும் அத்தை. ஒண்ணு உங்க மகன்ட்ட சொல்லி என் கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க, இல்ல அவங்க கழுத்துல நானே தாலி கட்டி போடுவேன். ஆமா.
அடியாத்தி, நீ கட்டினாலும் கட்டுப்படி ஆத்தா.
இருபத்தஞ்சு வருஷமாச்சு, ஆனா நேத்து நடந்த மாதிரியே இருக்கு.
என்னங்க?
நம்ம முதராத்திரி தான்.
ஐயோ போங்க.
நீ பயந்து பயந்து பால் சொம்ப எடுத்துக்கிட்டு உள்ள வந்ததும், நான் கைய புடிச்சதும், நீ பயந்து நடுங்கி போய் பால் சொம்ப கீழே போட்டதும், அப்புறம் நான் உன்னை வந்து
ஐயோ என்னங்க நீங்க?
என்னடி என்னமோ முந்தா ராத்திரி சமைச்சவ மாதிரி இப்படி வைக்கப்படுற?
பின்ன என்ன என்னன்னு ஞாபகப்படுத்திக்கிட்டு
ஞாபகம் வந்துருச்சு.
நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. அந்த செந்தூர பாண்டி என்னடான்னா நீதி நேர்மை நியாயத்துக்கு தான் இந்த ஊர்ல இடங்கிறான். போற போக்க பார்த்தா அவன் தலைவனாயிருவான் போல் இருக்கு, நம்ம தொண்டனாயிருவான் போல் இருக்கு. அப்புறம் சோத்துக்கு என்ன பண்றது?
ஏயா, இந்த பொண்ணை போல சும்மா விட்டுருவானா?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
கொலைய பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இந்த ஊர்லயே இருக்க கூடாதுன்னு பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டு அவன் குடும்பத்தையே ஒழிச்சு கட்டிட மாட்டேன்.
ஐயோ, ஒரு குடும்பம் உருப்படணும்னா இவர்கிட்ட தான் ஐடியா கேட்கணும்.
நானும் இவர்கிட்ட தாங்க ஐடியா கேட்டேன்.
அதனாலதான் உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாளா?
இப்ப பஞ்சாயத்து கூட்டலாங்களா?
எப்பவோ ஓடி போன உன் பொண்டாட்டிக்கு இப்ப கூட்டி என்ன பண்றது?
ஐயோ, அது வேற கதைங்க. இப்ப இதுக்கு பஞ்சாயத்து கூட்டலாமாங்கிற.
அவர் என்ன வேண்டாம்னா சொல்றாரு என்ன?
சொல்லாதய்யா, செய்ய.
பாத்தியா, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி பஞ்சாயத்தை கூட்ட சொன்னீங்க. இப்ப என்னடான்னா ஊர்ல உள்ள காக்கா குருவிலாம் செந்தூர பாண்டி வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு. அவன் தேர்தலே இல்லாம தலைவன் ஆயிட்டான். உங்களுக்கு டெபாசிட்டே போயிருச்சே.
டெபாசிட் போனா என்ன, அவர் மானமே போயிருச்சேயா.
வேற என்ன போகணுங்கிற?
மானம்தான் பெருசுன்னு நம்ம தலைவர் கவரிமான் மாதிரி கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தாருயா.
மானம் போயிருச்சுங்கிறதுக்காக நாக்க புடிங்கிட்டு சாக சொல்றீங்களா, இல்ல தூக்குல தொங்க சொல்றீங்களா? என்ன யோசிக்கிறீங்க? அடா அறிவு, என்ன விசேஷம்?
ஹலோ சுந்தரலிங்கம், எப்படியா இருக்க?
ஏ, பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா?
வாடா போடான்னு கூப்பிடாம இருந்தனே, அது வரைக்கும் சந்தோஷப்படு. பாத்தியா, பட்டு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தஞ்சு காசு.
பேட்டா ஷூ வேற சொல்ற மாதிரியே சொல்றானே. அட பாவிகளா, இந்த ஊர்ல எவன் வேஷ்டி கட்டுறதுனே ஒரு விவஸ்தை இல்லாம போயிருச்சே.
என்ன பண்ண போற?
இனிமே நான் வேஷ்டி கட்ட போறது இல்ல. இது எப்படி இருக்கு?
லட்சணமா இருக்கு.
கண்டினியூ பண்ண போறேன். காத்தோட்டமா இருக்கு.
என்ன மைனரே இப்படி மிரட்டிட்டு போறானுங்க?
கவலைப்படாத, நீ ஒன்னும் பத்திரத்தை திருப்பி கொடுக்க வேணாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எதை தலை போனதுக்கு அப்புறம் முண்டத்தையா?
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம், அத்தி மரம், ஓ டூ பேபி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐலசா ஐலசா. மந்து வெட்டிட்டு இருக்கிறோம்.
You are correct. ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன போ?
பொண்டாட்டி புள்ள பெத்துக்கும் போது எவன் ஒருத்தன் துடிக்கிறானோ அவன் தான் உண்மையான புருஷன். அது எனக்கு புரியுது. ஆனா ஏன் பொண்டாட்டி புள்ள பெத்துக்கும் போது இந்த மைனர் சுந்தரலிங்கம் துடிச்சானே, அது ஏன்?
அச்சோ, அத நான் சொன்ன அசிங்கமா இருக்குமே.
அசிங்கமா இருந்தா பரவாயில்ல, சொல்லு.
சொல்லணுங்கிற உன் பொண்டாட்டிக்கு நீ புருஷன் இல்லடா, அவன்தே புருஷன்.
சொல்லு.
நீ வெறும் பினாமிடா.
என்னடா சொன்ன?
ஏ கட்டரும்பு அங்கே கடிச்சுதா?
டண்டனக்கு
கடிச்சிருக்கும், வாலிச்சிருக்கும்.
டண்டனக்கு டண்டனக்கு.
யார் இது சம்பந்தமே இல்லாம தாளம் போடுறது?
இங்க பாருடா.
அது என்ன தபலாவா? டேய், கையில என்னடா இவ்வளவு பெரிய பாறாங்களை வச்சிருக்க?
துரோகி, நாய் மாதிரி உன் காலை சுத்தி சுத்தி வந்தனே, என் பொண்டாட்டி மேலே கை வச்சுட்டியடா.
டேய் வேண்டாம்டா. ஐயோ அடிச்சுட்டானே, இனிமே எந்திரிக்கிறது சந்தேகம்தான்.
ஏண்டி மீன் பண்ண மாதிரி தலையில ஒரு பேன் பண்ணைய வச்சிருக்க?
எங்க அம்மா கிட்ட இருந்து ஒட்டி இருக்கோம்.
உங்க அம்மா உனக்கு கொடுத்த சீதனமே இதுதான்.
இந்த பாருங்க, அனாவசியமா எங்க அம்மா வேல வம்பு கிழக்காதீங்க. ஆமா,
பேனு குத்தி குத்தியே என் விரல் குட்டியா போச்சு.
மயில்சாமி.
யார் அவன் கடங்காரன்?
கடங்கார இல்லையா, அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடைக்கார வந்திருக்கிற. மயில்சாமி, மயில்சாமி பொண்டாட்டி, நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க. கூடிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாரா இருங்க.
எங்களுக்கு பெரிய சொல்றதா மச்சான்?
அது நானு.
இந்தாங்க, இந்த பாரத்துல கையெழுத்து போடுங்க. இந்தாமா.
நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏத்தி விட்டுருவேன். ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல முனுசாமின்னு ஒருத்தர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பானை சுத்தி காட்டுவாரு. என்ன?
யோ, ஏரோப்ளான்ல சன்னலோரமா டிக்கெட் போட சொல்லி எச்சி துப்புன.
அட அங்கிருந்து துப்புனா கீழே இருக்கிற சனங்க வேலையில உளுந்து போடு.
ஐயோ,
உன் தலைமையில ஐயா துப்புனாங்க.
உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம். நார போகுது எக்ஸ்போ.
மச்சான், தட்டமுறுக்கு ஊறுகாய் கட்டு சோறெல்லாம் எடுத்துட்டு போலாம்.
அவன் சப்பான்ல போய் தான் நார போகுதுன்னா நீ இங்கேயே நார வைக்கிறேங்கிற வையே.
முன்சாமி, முன்சாமி, முன்சாமி.
மச்சான், யாரையுமே காணோம்.
அழுவாதடி, கம்முனு வா புள்ள. முன்சாமி வந்தாருங்களா?
முன்சாமி
முன்சாமி தெரியாதா? முன்சாமின்னு யாருமே வரலையாண்டி.
என்ன பண்றது மச்சான்?
அப்படி யாரும் தெரியலங்கிறாங்களே. முன்சாமி சார், முன்சாமி தெரியுங்களா?
What? ஓ அக்கா, முனுசாமி பாத்தீங்களா?
அவனுக்கு அக்காவா? முன்சாமி தெரியாதுங்களா? முன்சாமி தெரியாதாண்டி. இவனை எங்க தேடுறது?
இப்ப நாம எங்க போறது?
அடிச்சி நிறுத்துடி. இப்படியே விட்டா கால் இல்லாதவனு சொல்லி நாலு தெருவு பிச்சை எடுப்பு போல் இருக்க.
யாராப்ல என்ன விட்டு இறங்குங்க, உங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வரும்னு சொன்னாங்க. ஒருத்தனையும் காணுமே மச்சான்.
கழுத முண்டை சப்பான்னு வேண்டான்னு சொன்ன கேட்டியாடி. இப்ப நடுத்தெருவுல நிக்க வச்சுட்டியே. முனுசாமி,
எங்க போய் தொலைஞ்சானுங்க இந்த தரித்திர பசங்க?
முனுசாமி, முன்னு நீ
யோ, நீ தான் மயில்சாமியா? நான் தான் உங்களை ஊரை சுத்தி பாக்குறதுக்கு கூட்டு போக வந்திருக்க முனுசாமி.
ஓ, நீ தான் முனுசாமியா?
இதான் முப்பத்தாளா?
ஏய், இவன் ஒரு மாதிரியான ஆளா இருப்பான் போல இருக்கு. ஆம்பளை பேசுறல்ல, அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு? உன்னை தேடி எங்கெல்லாம் அலையிறது? நான் எவன் காலையிலயா பிடிக்கிறது? இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது? இவ்வளவு பெரிய சப்பானே இங்கதான் இருக்கும் போல இருக்கு. நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான்.
எதுக்கு என்ன? அதான் மயில்சாமின்னு கொட்டையை நின்றல, கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே.
இது மயில்சாமியா?
வேற என்னது?
யார காது குத்துற? எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க. உனக்கு படிப்பு வாசனை இருக்கா?
ம், விதி. ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன். இவனோடெல்லாம் தாலி இறக்கணும்னு நம்ம தலையில எழுதிருக்கு. ஏன் இந்த வேஷ்டி,
ஏன் வேட்டி வைக்கிற?
இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா?
கிளி பச்சையில ஒரு சொக்கா தச்சு வச்சிருக்கேன். எங்க ஊர் திருவிழாவுக்கெல்லாம் அதைத்தான் போட்டுட்டு போவேன். இந்த கழுத முண்டை கிட்ட சொன்ன கேட்க மாட்டேன்ட்டான்.
பிளேன்ல ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி?
யார் போட்டா? ரெண்டு சேகப்பு சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க. வேண்டான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான்.
நான் அங்கேயே சொன்ன வேண்டாம்னு கேட்டியா?
பாப்பாவுக்கு எல்லா வரும் நல்லா தெரியுது.
ஏய், ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசகு பெசகா வெட்டியிருக்கேன்.
மயில்சாமி, நம்ம ஜப்பானை சுத்தி பார்க்கலாமா?
ஏ போட வாடி போலாம்.
நீ கொஞ்சம் தள்ளியே வாமா.
அட முனுசாமி, முனுசாமி, சப்பான்னு பாத்தியா?
பாத்து டால்டா டப்பா ஒண்ணுதான் இல்ல.
நரிக்குறவன்லாம் நம்ம தாலி இறக்குறானுங்க. யோ யோ யோ, என்னையா கொடைய வச்சுட்ட?
ஏய், மழை பெய்யுதுங்கற நானே சொல்றியா?
இது மழை இல்லையா, ஃபவுண்டைன்.
அப்படின்னா
நம்ம ஊர் பம்பு செட்டு மாதிரி மச்சான்.
அப்படியே உள்ள ஏ துணியெல்லாம் அவுத்து துவைச்சு குளிச்சிட்டு வந்துடுறேன்.
யோ யோ, இங்க அப்படிலாம் குளிக்க கூடாதியா. குளிச்சா என்ன அபராதம் தெரியுமில்ல?
எவ்வளவு சொல்லு?
பத்தாயிரம் என்.
என்ன
கட்டு சோறு கொண்டாந்து இருக்கிறேன், எல்லாரும் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
அவருக்குள்ள ஒரு ஓரம் உட்கார்ந்து ஒரு உருண்டை திருட்டு வந்துடுறேன்.
ம், உனக்கு தண்ணிய பார்த்தா ஒண்ணு குடிக்கணும் இல்ல குளிக்கணும். வாயா.
இவனோட வந்தா சப்பான சுத்தி காட்ட மாட்டான் போல இருக்கே. சப்பான் நாட்டுல பல்லு குத்துறதுக்கு எவ்வளவு பெரிய குச்சி கொடுத்துருக்கானுங்க.
ஆனா அது பல்லு குத்துற குச்சி இல்லைங்க, இந்த குச்சியில தான் இங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க.
இதுல சாப்பிட்டா குச்சி தொண்டைக்குள்ள போய் நின்னுக்கு. இத கொண்டு போய் வை, ஊர்ல போய் ஐ ஐ ஐ ஐன்னு கோலாட்டம் போடலாம்.
கொண்டாங்க இப்படி.
எவ்வளவு நைஸா இருக்கு. ஆட்டை சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க. நைஸா இருக்கு. கொஞ்சம் சாப்பிடுறியா?
அது என்ன குடலு மாதிரியாவா இருக்குது? எனக்கு வேண்டாம், வேணா நீங்களே சாப்பிடுங்க.
சப்பா நாட்டு குடல் அப்படி தாண்டி இருக்கு. இங்க ஆளுங்களை பாத்தியா குள்ளமா இருக்காங்க. ஆடு மட்டும் ரொம்ப அவசரமா இருக்குமா? சாப்பிடுறியே?
கேரகம், எனக்கு இன்னும் அது புழு மாதிரி இருக்குது.
உனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு, புழு பூச்சின்னு சொல்லிட்டு இருக்காத. எந்திரிச்சு போடி.
நீங்க இங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க, நான் அண்டல்ல போறேன்.
புருஷன் பாம்பு கறி, பொண்டாட்டி என்ன தவளைக்கறி தின்றாளா என்ன? முப்பாத்தா, உன் புருஷனுக்கு பாம்புன்னா ரொம்ப பிடிக்குமோ?
பாம்பா? அவரு ஆட்டு குடலுன்னு சொன்னாரு.
இப்ப அவன் சாப்பிடுறது என்ன நினைக்கிற? அசல் தண்ணி பாம்பு வேக வச்சு உரிச்சு உப்பு தடவி கொடுத்திருக்கானுங்க. அவன் சாப்பிடுற வேகத்தை பார்த்தா ஏழு எட்டு பாம்பு உள்ள தள்ளிருப்பான் போல தெரியுது.
ஐயா மச்சான்,
சத்தங்கத்தம் போடாத. நீ அவன்கிட்ட போய் நீ சாப்பிடுறது ஆட்டுக்குடல் இல்ல பாம்பு குடல் சொன்ன அவன் இங்கேயே வாந்தி எடுத்துருவான். வாந்தி எடுத்தா ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமில்ல?
என்ன பண்ணுவாங்க?
ஒரு வாரம் ஜெயில தள்ளிடுவானுங்க.
ஐயோ முனுசாமி, பாம்பு கறி தின்ன விஷமேறாத.
நியாயமா இவன் உடம்பு ஏறக்கூடாது. ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது. அவன் விஷம் உன் உடம்புல ஏறாம இருக்கணும்னா
அதுக்கு நான் என்ன பண்ணணும் முனுசாமி?
தள்ளிப்படு.
ஏமா என் பர்ச பாத்தீங்களா? ஏமா என் பர்ச பாத்தீங்களா? அம்மா பிச்சை போடுமா, என் பர்ச பாத்தீங்களா? என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறா. சார் இருக்காரே சார், என் பர்ஸ் இங்க விட்டு பாத்தீங்களா சார்? என் பர்ஸ் இங்க விட்டோம் சார்.
அப்பா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ பின்னாடி நிக்கிறாங்க.
எது
பின்னாடி நிக்கிறாங்க?
கண்ணாடி விக்கிறாங்களா?
அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது.
உங்களுக்கு கேட்டுச்சு அவர் கேட்கலையாக்கு போடி.
என்னவா எங்கேயோ பாத்துக்கிட்டு எங்கிட்ட பேசிட்டு இருக்க? உனக்கு காதுதான் செவிடுன்னு நினைச்ச கண்ணும் கோளாரா? உனக்கு நான் எப்படித்தான் கல்யாணம் பண்ணி பார்க்க போறேன்?
இதுக்கெல்லாம் ஒரு கல்யாணம், அப்படி எல்லாம் ஒரு கற்பனையா?
நீ யாருப்பா?
ரொம்ப அவசியம் சொன்னோன்னு டக்குன்னு புரிஞ்சுக்குவேன். டமாரம்.
இவன் தனக்கு தானே பேசிட்டு இருக்கான். பாவம் பைத்தியம் போல இருக்கு, அதான் டாக்டரை பார்க்க வந்திருக்கான்.
டேய் யாரடா பைத்தியம்ன்ற?
நீ வைத்தியர் இல்லப்பா, டாக்டர் தான் வைத்தியர். நீ இப்ப எதுக்கு வந்த?
யோ என் பர்ஸ விட்டையா? பர்ஸ் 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 நர்ஸ் இல்லடா, பர்ஸ்.
எது? நர்ஸா? ஓ, நர்ஸோட பர்ஸா?
ஐயோ
நான் இன்னும் டாக்டரையே பார்க்கல, நர்ஸ பாத்தியா பர்ஸ பாத்தியான்னு உயர வாங்குறியே.
டேய்,
அப்பா, இது யாரு?
யாருன்னு சரியாவே சொல்ல மாட்டேங்கிறாமா. ஆனா ஒண்ணு, நாம ரெண்டு பேரும் செவிடுங்கிற விஷயம் இவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது பெரிய தங்கமர ரகசியம், எங்களால தெரிஞ்சுக்க முடியாது. டேய், என் பர்சுக்குள்ள ஒரு போட்டோ. சிரிக்காதடா, பர்சில் இருக்கிற போட்டோ போட்டோ விட்டுட்டேன்.
ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கியா? இவன் ஆட்டோ டிரைவர் போல இருக்கு.
டேய் டப்பா தலையா, நான் தெரியாம தான் கேக்குறேன், இது நிஜமாலும் காதா இல்ல வரைஞ்சு எடுத்துட்டு வந்தியாடா?
என்ன கேக்குறேன்?
காது டாக்டரை பாக்கணுமா?
அடடே ஜோசியரா வாங்க. என்ன பர்ஸ விட்டு போயிட்டீங்க? இந்தாங்க பிடிங்க உங்க பர்ஸ்.
அப்பா, இத தேடிட்டு வந்து அது ரெண்டு கட்டி மாட்டிக்கிட்டேன். கத்தி தொண்டை வத்தி போச்சு. ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்குறீங்களா?
டாக்டரே, முதல்ல ஆட்டோ டிரைவர் கவனிங்க.
பாருங்க டாக்டர், என்ன ஆட்டோ டிரைவருங்கிறான்.
யோ சும்மா இருயா, அவர் ஆட்டோ டிரைவர்ல. என்ன ஜோசியரே, ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டீங்களா?
ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டுமா, தனித்தனியா கத்திட்டோம்.
ஐயோ, அவர் காது கேட்காது.
காது கேட்காதா? காதே கிடையாது சார்.
இல்லப்பா, அவர் பேர் கே சேதுராமன். சுருக்கமா நாங்க கே சேதுன்னு கூப்பிடுவோம்.
இனிமே கே காதுன்னு கூப்பிடுங்க.
இது அவர் பொண்ணு விமலா, எம்ஏ படிச்சிருக்கா. என்ன பிரயோஜனம்? பாவம் ரெண்டு காது சுத்தமா கேட்காது.
அதுக்கப்புறம் எதுக்கு எம்ஏ படிச்சா?
ஏதோ விடுங்க, படிச்சுட்டா. கல்யாணம் ஆகாம கஷ்டப்படுறா. நீங்க தான் ஊர்ல எல்லாரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே, இவளுக்கு ஒரு நல்ல பையனா பாக்குறது.
டாக்டர், ஒரு ரகசியம்.
என்ன?
இதுகளை வச்சுட்டு என்ன ரகசியம் வேண்டி இருக்கு?
அதானே,
பையன் பாக்குறதுக்கு பழைய டெலிபோன் கலர்ல கருப்பா இருப்பான். பார்த்தோன்னே டயல் சுத்திரம் போல தோணும். பரவாயில்லையா?
ஏதோ ஒண்ணுப்பா, இவளுக்கு கல்யாணமானா சரி.
பையன் ரெடி. வர்ற வியாழக்கிழமை பொண்ணு பார்க்க வர்றோம்.
Very good. ஆனா ஒரு சின்ன டவுட், இவ செவிடுங்கிறது பையனுக்கு தெரிஞ்சுடுத்துனா
என்ன தெரிஞ்சா தானே மறைச்சிருவோம். ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லுவாங்க. இப்ப நாட்டு இருக்கிற விலைவாசி பார்த்தா லட்சம் பொய்ய சொல்லலாம். பொண்ணு பார்க்க வர்றது இருந்து ரிசப்ஷன் வரைக்கும் காதும் காது வச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை முடிக்கிறேன். That is ஜோசியர். என்னமோ நம்ம பேசுறது புரிஞ்சிட்ட மாதிரி. என்ஜாய்.
உள்ள வரலாமா?
யார்கிட்ட கேக்குறீங்க?
அவர்கிட்ட தான்.
இவனுக்கு கேட்டா புரிஞ்சிட போகுதா? பாக்தா திறனே உள்ள வரலாம்.
அது சரி, முதுகுல தட்டு, அப்பதான் தெரியும்.
ம்
வாங்க டாக்டர் வாங்க,
பெருசா ஜரூரா இருக்கு.
ஆ, இவன் கேடி நம்பர் டூ ஆச்சே.
உட்காருங்க.
சர்ரா நாய உட்காரு, சர்ரா பேய உட்காரு.
என்ன வேணாலும் சொல்லலாம்.
Thanks. ஆமா, உங்க ஃப்ரெண்டு வரலீங்களா?
கேடி கேக்குறான் பாத்தீங்களா? சீக்கிரம் வந்துருவான்.
ஏங்க, என் பொண்ணு செவிடுங்கிறத உங்க ஃப்ரெண்டு காதுல போட்டீங்களா?
என்ன டாக்டர் போட்டீங்களா?
ஒரு வாரமா இவன் காதுல போனா நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடியலையேப்பா.
இவன் காதுல வார்த்தையெல்லாம் போட முடியாது, குண்டு தான் போட முடியும்.
போடு.
உன் பொண்ணு செவிடுங்கிறத நாங்க மறைக்க போறோம்.
எது குறைக்க போறீங்களா?
ஆமா, ஒரு சைடு ஒன்னு அப்படியே குறைக்க போறோம். ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லுவாங்கல்ல, பொய் பொய்டா.
மொய்யா?
டேய்,
அது கல்யாணத்துக்கு வரவங்களா எழுதுவாங்களே. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. என் பொண்ணோட கல்யாண கெட்டி மேல சத்தத்தை என் காதார கேட்கணும்.
கிழிஞ்சது. இந்த காதை வச்சுட்டு இதெல்லாம் நடக்கிற கதையாடா? ஒண்ணு செய்யலாம், கல்யாணத்துக்கு வர்ற நாதஸ்வர கச்சேரிக்காரங்களை மேடை மேல உட்கார விடாம உன் காது மேல உட்கார வச்சு அந்த குழாயை எடுத்து உன் காதுக்குள்ள விட்டு கொடாயலாம். ஐயோ, இவனை வச்சுட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே. இந்த பாருடா, அவங்க எது சொன்னாலும் நீ கமிட்மெண்ட் பண்ணிக்காத, டிமிக்கு கொடுத்துரு.
ஜிமிக்கியா? அது எதுக்கு போடணும்?
கேட்காத இந்த காதுக்கு அலங்காரமா வாங்கி தொங்க விடுறா.
அலங்காரம்னு சொன்னோன்னு ஞாபகத்துக்கு வருது. என் பொண்ணு அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டாளா இல்லையான்னு பாத்துட்டு வரேன்.
டாக்டர் இடையில ஒண்ணு ரெண்டு வார்த்தை கண்டுபிடிக்கிறான், அது காதால இல்ல மூக்க வச்சு உறிஞ்சிரான்.
வாசனை பிடிக்கிற மாதிரி வார்த்தையை பிடிக்கிறான் கிழவன்.
பாரு, ஒன்றாம் பாரு. டேய் போட போட
போயா போயா
வர்றேன் வரேன்.
போட.
ரொம்ப சொன்னா வந்துருவான் அப்புறம் விடு.
ச்சே,
உள்ள வரலாமா?
வேண்டாம், வெளிய போ.
சோசியரே.
டேய் நீயா? வாப்பா வா வா உட்கார்.
சார் யாரு?
சார் தான் சேதுராமனுடைய ஃபேமிலி டாக்டர்.
நமஸ்காரம் சார். யாரு?
நான் சொல்ல பார்ட்டி.
ஏன் டாக்டர், சேதுராம் ஃபேமிலி எப்படி? பொண்ணுக்கு ஏதாவது குறை இருக்கா?
இது கொரோனா you mean காது கேட்காது அது மாதிரி. சரி சரி,
நல்ல ஆரோக்கியமான ஃபேமிலிடா. சேதுராமன் எம்ஏ பிலாசபி. நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. M A M A philosophy philosophy.
பொண்ணு எப்படி?
நல்லா மூக்கு மொழிமா இருப்போம்.
மூக்கு மொழி, கண்ணு காது நாக்கெல்லாம் தொங்குது.
அதுல குணத்தை கேட்டேன்.
பரம காது, பரம சாது. சேதுராமனை கூப்பிடுங்க.
சேதுராமன்.
சேதுராமன் கிட்ட ரகசியமா?
ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
டேய், பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. பொண்ணோட குறைய அவ கண்டுக்க மாட்டா, அதே மாதிரி அவ குறைய நீ கண்டுக்காத.
பொண்ணுக்கு என்ன குறை?
பார்த்தா தெரியாது, ஒருவேளை பேசினா தெரிஞ்சுக்கலாம்.
வரதட்சணை ஏதாவது கேட்கலாமா?
ஓ கேளு, அவங்களுக்கு கேட்டா தானே.
என்னது?
எவ்வளவு வேணாலும் கேளு.
வணக்கம் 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 வணக்கம். நான் கொஞ்சம் அதிகமா பேசுவேன், உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு வேணாங்கிறத இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருங்க.
இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறதுக்கு அது என்ன காய்ச்சின கம்பியா?
என்ன காது?
இது படிப்புக்கேத்த பேச்சு. எம்ஏ பிலாசபி.
தம்பி என்ன படிச்சிருக்காரு?
கோவிந்தா.
சோசியரே, நான் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னு உண்மையை சொல்லிட்டுமா?
என்ன நீ அது வரைக்கும் வந்துட்டியா? அட ஆண்டவா, இதுல நான் எதை சமாளிப்பேன், அதையா இதையா? சார் எங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. மாப்பிள்ளை எஸ்எஸ்எல்சி ஃபெயில்.
என்ன மெயிலா? ஓ, தபால் மூலமா படிச்சிருக்காரா?
சோசியரே,
அதான் தனக்கு வரப்போற மாப்பிள்ளை ஃபெயில்ங்கிறது கூட மெயில்னு மாத்தி சொல்றாரு பாத்தியா, அதான் பிலாசபி.
மாப்பிள பஜ்ஜி ஜோஜி எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
என்னது மிச்சம் மீதி எல்லாம் வச்சிருக்கிறியா?
அதெல்லாம் வேணாம், நான் வரும்போது பஃப் சாப்பிட்டேன்.
எது என்னது டெஃப்ங்கிறாரு?
பஃப்?
ஜோசியர ரூட் மாறுது, சட்டம் பையனை பொண்ணு பார்க்க சொல்லுங்க.
டேய், இதான் பொண்ணு, நல்லா பாத்துக்க.
பொண்ணு நல்லா இருக்கு. சோசியரே, பொண்ணுட்ட கொஞ்சம் பேசிட்டுமா?
அதெல்லாம் வேணாம்ப்பா.
ரெண்டு ஒரு வார்த்தை பேசிக்கிறேனே.
ஏ ராஜா இல்ல, தொலை.
நான் பேசி ஆகணும். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறீங்களா? எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன், பிஹெச்டி அப்ளை பண்ணிருக்கேன். நீங்க
இப்ப என்ன செய்ய போற? இது உனக்கு தேவையா? டேய், பொண்ணு உனக்கு திருப்தியா?
திருப்தி.
உனக்கு திருப்தியா?
திருப்பதியில தானே கல்யாணம்?
ஆமா ஆமா, திருப்பதியில தான்.
ஆ, திருப்பதியில தான் கல்யாணம். இந்தாடா புடுறா.
தட்டை கொடுங்க.